TNPSC அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பகுபத உறுப்புகள் பத்தி பார்க்க போறோம். இந்த டாபிக்ல இருந்து உங்களுக்கு 2 மார்க் வரைக்கும் கொஸ்டின்ஸ்ல கேட்கலாம். இது எதுக்காக கேட்கறாங்க அப்படின்னா, ஒரு சொல் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த சொல்லை பிரிக்க முடியுமா முடியாதா? பிரிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா பகுபதம், பிரிக்க முடியல அப்படின்னா அது வந்து பகாபதம். பிரிக்கும் போது என்னென்ன உறுப்புகள் வருது அதுதான் வந்து பகுபத உறுப்புகள். அந்த உறுப்புகள் என்னென்னத்தை உணர்த்துது? காலத்தை உணர்த்துனுச்சு அப்படின்னா அது வந்து இடைநிலை. அது இல்லாம திணை, பால், எண், எச்சம், முற்று இத மாதிரியான இதெல்லாம் உணர்த்துனுச்சு அப்படின்னா அதுதான் வந்து விகுதி. அதெல்லாம் என்னென்ன உறுப்புகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்புறம் அதுக்கான சான்றுகள் பார்ப்போம். அப்புறம் TNPSCல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஒரு சொல்லை பிரிக்கிறத வச்சு, பிரிக்கிறதுனா என்ன, பகுக்கிறத வச்சு ரெண்டு விதமா சொல்லலாம். பகுபதம், பகாபதம். பதம்ங்கிறது சொல்லு. சொல்ல பிரிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து பகுபதம். பிரிக்க முடியாம வேர் சொல்லா இருந்துச்சு, இல்ல கட்டளை சொல்லா இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து பகாபதம். பகுபதத்தை எப்படி பிரிச்சா என்னென்ன வரும் அப்படின்னா பகுதி விகுதியா பிரிக்க முடியும். பகுதிங்கிறது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு கட்டளை வாக்கியமா இருக்கும், இல்ல வேர் சொல்லா இருக்கும். விகுதி அப்படிங்கிறது என்னன்னா அந்த சொல்லோட திணை, பால், எண், இடம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் வந்து விகுதி. பிரிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து பகுபதம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா அறிஞன், செய்தால் இந்த சொல்லெல்லாம் வந்து பிரிக்கலாம். அறிஞன் இதை பிரிச்சோம் அப்படின்னா அரி பிளஸ் இங்கு பிளஸ் அன், அரி பிளஸ் இங்கு கூட்டல் அன் அப்படின்னு இருக்கும். அரிங்கிறது வந்து பகுதி, இங்குங்கிறது இடைநிலை, அன்னுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்பால் வினைமுற்று விகுதி. இதுல பார்த்தீங்க அப்படின்னா செய்தால், செய்தாலை பிரிச்சோம் அப்படின்னா செய் கூட்டல் இத்து கூட்டல் ஆள், செய்தால். செய்ங்கிறது பகுதி, இத்துங்கிறது இறந்த கால இடைநிலை, ஆள்ங்கிறது பெண்பால் வினைமுற்று விகுதி. இத மாதிரி விகுதி, பகுதி, இடைநிலை இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து பகுபதம். பகாபதத்தை பார்த்தீங்க அப்படின்னா மரம், கழனி, உன், எழுது இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து அடிசொல், வேர் சொல். இது வந்து பிரிக்கவே முடியாது. எழுதுங்கிறத பிரிக்க முடியாது, உண்ணுங்கிறத பிரிக்க முடியாது. இதை பிரிச்சோம் அப்படின்னா பகுதி விகுதியா காட்ட முடியாது. ஏன்னா இது வந்து பகுதி மட்டும்தான் இருக்கு. அப்பனா அத மாதிரி அந்த சொல்லா வந்து பகாபதம் ஆகும். இந்த பகாபதம் வந்து நான்கு வகைப்படும். பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டுகள் பார்ப்போம். பெயர் பகாபதம் பார்த்தீங்க அப்படின்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று இதெல்லாம் வந்து பெயர் பகாபதம். வினை பகாபதம் பார்த்தீங்க அப்படின்னா நட, வா, படி, வாழ் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கட்டளை சொல்லா இருக்கும் வினை பகாபதத்துல.
இடை பகாபதம் பார்த்தீங்க அப்படின்னா மண், கொள், தில், போல் இதெல்லாம் வந்து இடைச்சொல். இடை சொல்னா வந்து இடை சொல்லு, இதை பிரிக்க முடியாது. அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் வந்து இடை பகாபதம். உரி பகாபதம் பார்த்தீங்க அப்படின்னா உரு, தவ, நனி, கழி இதெல்லாம் வந்து பெரிய அப்படிங்கிற பொருளை தான் தருது. இது எதையுமே பிரிக்க முடியாது. இதெல்லாம் வந்து உரி பகாபதம். இப்ப பகுபத உறுப்புகள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 6 வகைப்படும். இதுல என்னென்ன வகை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பகுதி. இது எப்போதுமே வந்து ஒரு கட்டளை சொல்லா இருக்கும், இல்லைன்னா வந்து வேர் சொல்லா இருக்கும். பகுதியை பார்த்தீங்க அப்படின்னா விகுதி. விகுதி என்னென்ன சொல்லும் அப்படின்னா அந்த சொல்லானது எந்த திணையை குறிக்குது, எந்த இடத்தை குறிக்குது, எத்தனை எண்ணை குறிக்குது, அப்புறம் என்ன பாலை குறிக்குது, இதை மாதிரிலாம் சொன்னுச்சு அப்படின்னா அதுதான் வந்து விகுதி. இந்த பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவுல இருக்கு பார்த்தீங்களா, வர்றதுதான் வந்து இடைநிலை. இடையில வர்றது, பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவுல வர்றதுதான் வந்து இடைநிலை. இந்த இடைநிலை எப்போதுமே வந்து உங்களுக்கு காலத்தை காட்டும். எந்த காலத்துல இந்த செயல் நடந்திருக்கு, இறந்த காலமா, நிகழ்காலமா, எதிர்காலமா அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். சந்திங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல வர்றதுதான் வந்து சந்தி. சாரியைங்கிறது வந்து எதுக்கும் எதுக்கும் நடுவுல வரும்னா இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவுல, இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவுல ஒரு அசை சொல் மாதிரி வரும். சாரியைங்கிறது ஒரு அசை சொல் மாதிரி இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவுல வர்றதுதான் வந்து சாரியை. விகாரம்ங்கிறது இதுல எதுலையாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு எழுத்துல ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது பேர் தான் வந்து விகாரம். பகுதிங்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா அது வந்து ஒரு கட்டளை வாக்கியமா இருக்கும், முதன்மை பொருளை தரும், முதன்மை பொருளா தரும். விகுதிங்கிறது இறுதியில இருக்கும். திணை, பால், எண், இடம் அல்லது முற்று, எச்சம் இதெல்லாம் வந்து காட்டுறது தான் வந்து விகுதி. இடைநிலைங்கிறது பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவுல இடையில வர்றதுதான் வந்து இடைநிலை. இது வந்து பெரும்பாலும் காலத்தை காட்டும், அப்படி இல்லைன்னா எதிர்மறையை காட்டும். இதுதான் வந்து இடைநிலை. சந்திங்கிறது பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல வந்து வர மெய்யெழுத்து தான் வந்து சந்தி. சந்திங்கிறது எப்போதுமே மெய்யெழுத்து, ஒரே ஒரு மெய்யெழுத்தா தான் இருக்கும். சாரியை அப்படிங்கிறது இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவுல ஒரு வர ஒரு அசை சொல் தான் வந்து சாரியை. விகாரம்ங்கிறது பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை அதுல ஏற்படுற மாற்றம் தான் வந்து விகாரம். இப்ப நம்ம எடுத்துக்காட்டு பார்ப்போம். இந்த வந்தனன், வந்தனன்கிறது ஒரு சொல்லு, இதை நம்ம பிரிக்க முடியும். இது வந்து பகுபதம். இது எப்படி பிரிப்போம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பகுதியை பிரிக்கணும். பகுதி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு கட்டளை சொல்லா இருக்கணும், ஒரு வேர் சொல்லா இருக்கணும். இப்போ வந்தனன்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வா, வாங்கிறது தான் வந்து வேர் சொல். இந்த வாங்கிறது தான் பகுதி. ஆனா இதுல பாத்தீங்க அப்படின்னா வே அப்படின்னு குறுகி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்து இருக்கு. இந்த இந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இத்துங்கிறது தான் எப்போதுமே உங்களுக்கு வந்து ஒரு மெய்யெழுத்து. இத்து வந்து இந்தா மாறி இருக்கு. இத்துங்கிறது வந்து சந்தி, இந்தா மாறி இருந்ததுனால இது வந்து விகாரம். அடுத்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு இத்து இருக்கு. இந்த இத்து எப்போதுமே கால இடைநிலை, இது காலத்தை காட்டும். இறந்த காலத்தை காட்டுறதுனால இறந்த கால இடைநிலை. அடுத்து பாத்தீங்கன்னா வந்தனன், இந்த ஒரு இன்னொரு அண் இருக்கு. இதுல ஒரு அண் இருக்கு, இதுலயும் ஒரு அண் இருக்கு. இது வந்து ஒரு அசை சொல். இது மாதிரி ஒரு அசை சொல்லுக்கு பேர் என்னன்னா சாரியை. அடுத்து கடைசியில ஒரு அண் வந்திருக்கு. இந்த அண்ங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா வந்தனன். வந்தனன் அப்படின்னு சொல்ல பறிச்சு பாத்தீங்கன்னாலே இந்த விகுதி வந்து என்னத்தை உணர்த்துது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த வந்தனன்கிறது ஒரு ஆண்பாலை குறிக்குது. முடிஞ்சிருச்சு, வந்துட்டான். ஸோ வினை முற்று. அண்கிறது ஆண்பால் வினை முற்று விகுதி. விகுதியை படிச்சு பார்த்தீங்கன்னாலே அது திணை, பால், எண், இடம், அப்புறம் எச்சம், முற்று, இது மாதிரி எது இருந்துச்சுனாலும் அதை சொல்றதுதான் வந்து உங்களுக்கு விகுதி. வேங்கிறது பகுதி, வாங்கிறது பகுதி, வேன் குறுகினது விகாரம், இத்து வந்து சந்தி, இந்தா மாறுனது வந்து விகாரம். அடுத்து இத்துங்கிறது இறந்த கால இடைநிலை. இப்போ உங்களுக்கு இடைநிலையில பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன இடைநிலை வரும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து விகுதியை பத்தி தெரிஞ்சிருக்கணும் பகுபத உறுப்புகளை பிரிக்கும் போது. ஃபர்ஸ்ட் அதனால இடைநிலை பத்தி பார்ப்போம். இடைநிலைங்கிறது பெயர் இடைநிலை, வினை இடைநிலை ரெண்டு வகைப்படும். பெயர் இடைநிலை பார்த்தீங்க அப்படின்னா வினையால் அணையும் பெயர் அல்லாத பிற பெயர்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுல வர்றது தான் வந்து பெயர் இடைநிலை. வினையால் அணையும் பெயருங்கிறத நம்ம வந்து இலக்கண குறிப்பிலே பார்த்துருக்கோம். ஒரு வினை சொல்லானது அந்த வினையை குறிக்காம செய்தவனை குறிச்சிச்சு அப்படின்னா அது வந்து வினையால் அணையும் பெயர். அது இல்லாம பிற சொற்கள்லாம் வரதான் வந்து இடைநிலைகள் வரும். இப்ப பெயர் இடைநிலைகளை என்னென்ன எழுத்து வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா இஞ்சு, இச்சு, இந்து, இத்து, இந்த நான்கும் வரும். இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா இஞ்சி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இஞ்சி, இந்து அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா ஈங்கிறது இடைநிலைங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதுல இஞ்சி இருக்கு, பக்கத்துல இச்சும் இருக்கு, இந்து இருக்கு பாத்தீங்களா, இந்து பக்கத்துல இத்து, இது வந்து பெயர் இடைநிலை இருக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா அறிஞன், இளைஞன், கவிஞன் இதெல்லாம் பிரிச்சிங்க அப்படின்னா அரி கூட்டல் இஞ்சு கூட்டல் அன். இந்த இஞ்சுங்கிறது பாத்தீங்க அப்படின்னா இப்ப அரிங்கிறது பகுதி, ஒரு கட்டளை வாக்கியமா இருக்கு. இந்த அண்ணுங்கிறது வந்து ஆண்பால் விகுதி. நடுவுல இந்த இஞ்சு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் வந்து உங்களுக்கு வந்து இடைநிலை. இந்த இடைநிலை வந்து வினை செஞ்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு காலத்தை காட்டும். ஆனா இது வினை செய்யல, அதுபடியா இது வந்து ஒரு பெயரை குறிக்கிறதுனால இது வந்து பெயர் இடைநிலை. அதே மாதிரிதான் இளைஞனை பிரிச்சாலும் வரும், கவிஞனை பிரிச்சாலும் வரும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வளைச்சி, வளை கூட்டல் இச்சு கூட்டல் ஈ. இந்த பாத்தீங்க அப்படின்னா வளைங்கிறது பகுதி, ஈங்கிறது வினையெச்ச விகுதியா வருமா. ஆனா நடுவுல வர இச்சுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இடைநிலை, பெயர் இடைநிலை. பெயர் இடைநிலை வர்றது வந்து இஞ்சி, இச்சு, இந்து, இத்து.
அடுத்து வினை இடைநிலைகளா என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வினை பகுபதத்துல பிரிக்கும் போது, வினை பகுபதத்தை பிரிக்கும் போது காலம் காட்டுனுச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து வினை இடைநிலை. என்னென்ன காலம் வரும் அப்படின்னா இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை வரும். இறந்த கால இடைநிலையில என்னென்ன வரும் அப்படின்னா இத்து, இட்டு, இரு, இன்னுலாம் வந்து இறந்த கால இடைநிலை. கிரு, கின்று, ஆணின்று இது வந்து நிகழ்கால இடைநிலை. இது ரெண்டு டைப் படிச்சீங்கனாலே உங்க ஞாபகத்துல வச்சுக்கலாம். இத்து, இட்டு, இரு, இன்னுலாம் வந்து இறந்த கால இடைநிலை. கிரு, கின்று, ஆணின்றுலாம் வந்து நிகழ்கால இடைநிலை. இப்பு, இவ்வு வந்திருந்தது அப்படின்னா இது வந்து எதிர்கால இடைநிலை. அல், ஆ, இல் இத மாதிரி வந்துருந்துச்சு அப்படின்னா, எதிர்மறையான பொருளை தந்துச்சு அப்படின்னா அது வந்து எதிர்மறை இடைநிலை. அடுத்து விகுதியை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். விகுதியில பாத்தீங்க அப்படின்னா எந்தெந்த எழுத்துலாம் வந்து என்னென்ன விகுதி அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். விகுதியா வரப்போறது என்னென்னவா இருக்கும்னா எச்ச சொல். எச்ச சொல்ங்கிறது பாத்தீங்க அப்படின்னா பெயரெச்சம், அடுத்து வினையெச்சம், இது ரெண்டும் வந்து எச்ச சொல் வருமா. அடுத்து இல்லாம வரும் பாத்தீங்க அப்படின்னா தொழிற்பெயரை காட்டும். தொழில், ஒரு செய்த தொழிலை செஞ்சுச்சு, தொழிலை காட்டுனுச்சு அப்படின்னா அது தொழிற்பெயர் விகுதி. நடத்தல், ஓடுதல், அப்புறம் நகைத்தல், அந்த மாதிரியான செய்கை, அந்த மாதிரிலாம் காமிச்சிச்சு அப்படின்னா செய்கை பாத்தீங்கன்னா கையை கொண்டு முடிஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து தொழிற்பெயர் விகுதி. வியங்கோள் வினைமுற்றுன்னு ஒண்ணு இருக்கு. வியங்கோள் வினைமுற்று அப்படின்னா என்னன்னா அது என்ன பொருளை தரும் அப்படின்னா வாழ்த்துதல் பொருள், வைதல் பொருள், அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வேண்டுதல் பொருள், வேண்டிக் கொள்ற மாதிரியான ஒரு பொருள். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்த்துதல், வைதல், வேண்டுதல், விதித்தல் பொருள், ஒரு ரூல்ஸ் மாதிரி, விதி மாதிரி இருக்கும். விதித்தல் இயல்பான ஒரு விதி மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான பொருள்லாம் கொடுத்துச்சு அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று விகுதி. இப்ப எச்சம் பார்த்தாச்சு. அடுத்து வினை முற்றுல தான் இதெல்லாம் வருது, வியங்கோள் வினைமுற்று வருது. அடுத்து வினைமுற்று பாத்தீங்க அப்படின்னா இந்த விகுதியே நமக்கு என்ன காட்டும் அப்படின்னா இடம் சொல்லிட்டோம். இடம், எண்ணு அதெல்லாம் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். இடம்ல என்னென்ன வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தன்மை வரும். தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு பார்த்துருக்கோம். அடுத்து எண்ணுல பாத்தீங்க அப்படின்னா ஒருமை பன்மை வரும். ஒருமை பன்மை வரும். இதுல பாருங்க, தன்மை ஒருமை, இது இடத்தை காட்டுது, எண்ணையும் காட்டுது. தன்மை ஒன்மை ஒருமை வினைமுற்று விகுதி, தன்மை பன்மை வினைமுற்று விகுதி, முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. இத மாதிரியான எழுத்துக்கள்லாம் வரும். இந்த எழுத்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தடவை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஆனா விகுதியா வர்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்ல படிச்சு பாத்தீங்கன்னாலே தெரியும். இந்த எழுத்தை பிரிக்கும் போது அப்ப என்ன வருது அப்படிங்கிறத ஈஸியா நீங்க போட்டுடலாம். ஆங்கிறது பெயரெச்ச விகுதி, ஈ ஊங்கிறது வினையெச்ச விகுதி, தல் ஐ கை ஓங்கிறது தொழிற்பெயர் விகுதி, செய்தல் செய்தல், அப்புறம் நகை நகை, அது மாதிரி வர்றதெல்லாம் வந்து தொழிற்பெயர் விகுதி. க இய இயர் வாழ்க வாழ் க, இந்த க வருது பாத்தீங்களா, வாழிய வாழியர், என் ஏன், அதெல்லாம் வந்து தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. அம் ஆம் ஓம் அப்படிங்கிறதுலாம் வந்து தன்மை பன்மை வினைமுற்று விகுதி. இதெல்லாம் வந்து என்ன குறிக்குது, ஒருமை பன்மைங்கிறது என்ன குறிக்குது, முன்னிலைங்கிறது இடத்தெல்லாம் குறிக்குது. முன்னிலை ஒருமைங்கிறது ஆய் ஈ ஐங்கிறதுலாம் வந்து முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்து இர் ஈர் மின், இது வந்து முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி.
அடுத்து படற்கை. படற்கையில வர்றது என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, தன்மை சொல்லியாச்சு, முன்னிலை சொல்லியாச்சு. அடுத்து படற்கையா என்னென்ன வரலாம் அப்படின்னா ஆண் பால். இதில் படற்கை வந்து பால்ல வரும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பெண் பாலா இருக்கும். படற்கையில இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பால், பெண் பால், அடுத்து பலர்பால், அடுத்து ஒன்றன் பால், பலவின் பால். இதெல்லாம் வந்து யாரோ ஒருத்தவங்களை நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் அந்த மாதிரி வர்றதெல்லாம் வந்து படற்கையில வரும். பார்த்தீங்க அப்படின்னா ஆண் பால், இது 5 வகையான பால்களை குறிக்கும். படற்கையா இருக்கிறது பார்த்தீங்கன்னா 5 வகையான பால்களை குறிக்கும். அதுல பார்த்தீங்கன்னா ஆண் பால் வினைமுற்று விகுதி, பெண் பால் வினைமுற்று விகுதி, பலர்பால் வினைமுற்று விகுதி, ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி, பலவின் பால் வினைமுற்று விகுதி. இது ஆண் பால், பெண் பால், பலர்பால் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உயிருள்ள பொருட்களை குறிக்கிறது. ஒன்றன் பால் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிணை பொருள் பல அந்த மாதிரி குறிக்கிறது. அக்ரிணை பொருள் இல்லாம இந்த மாடு ஆடுகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதை மாதிரி குறிக்கிறதுலாம் வந்து ஒன்றன் பால் பலவின் பால்ல வரும். இதுல என்னென்ன வருதுன்னு பாருங்க. முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி பார்த்தீங்கன்னா இர், ஈர், மின், அன், ஆண்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி, அல் ஆள்ங்கிறது பெண்பால் வினைமுற்று விகுதி, அர் ஆர் ஓருங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி, தூங்கிறது ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி, ஆங்கிறது பலவின் பால் வினைமுற்று விகுதி. இதுல எடுத்துக்காட்டுகள் பார்ப்போம். கலங்கி, இதை பிரிச்சோம் அப்படின்னா கலங்கு கூட்டல் ஈ. கலங்குங்கிறது பகுதி, ஈங்கிறது வினையெச்ச விகுதி. ஈங்கிறது என்னது? வினையெச்ச விகுதி. இது படிச்சு பார்த்தீங்கன்னாலே அது வினையெச்சமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இந்த கலங்கிங்கிறது ஒரு எச்ச சொல் தான். கலங்கி நின்றான், இதை நம்ம சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா கலங்கி நின்றான் அதை மாதிரி வரும். இந்த நின்றான்ங்கிறது என்ன? இதுக்கு அடுத்து வர்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா நின்றான் அப்படிங்கிற பொருள்லாம் வரும். இந்த நின்றான்ங்கிறது வந்து ஒரு வினையெச்சம், வினை சொல். வினை சொல்ல இந்த எச்ச சொல் வந்து வினையை கொண்டு முடிகிறதுனால இது வினையெச்சம். வினையெச்சம் இந்த ஈங்கிறது வினையெச்ச விகுதி. அதனால ஈங்கிறது என்ன ஆகும்னா வினையெச்ச விகுதி. அது மாதிரி சாற்றி, சாற்று கூட்டல் ஈ, சாற்றுங்கிறது பகுதி, ஈங்கிறது வினையெச்ச விகுதி. நகை, நகைங்கிறது என்னன்னா நகைத்தல், நகைத்தல் பொருளை சொல்லுது. இது வந்து ஒரு தொழிற்பெயர், ஒரு தொழிலை சொல்லுது. நகையை பிரிச்சோம் அப்படின்னா நகு கூட்டல் ஐ, நகுங்கிறது பகுதி, ஐங்கிறது தொழிற்பெயர். இது ஒரு தொழிலை சொல்றதுனால தொழிற்பெயர் விகுதி. சுருக்கி, சுருக்கு கூட்டல் ஈ, சுருக்குங்கிறது பகுதி, ஈங்கிறது வினையெச்ச விகுதி. எழுதி, எழுது கூட்டல் ஈ, எழுதுங்கிறது பகுதி, ஈங்கிறது வினையெச்ச விகுதி. பேசுவார், பேசு, அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பேசு கூட்டல் இந்த வார பிரிச்சுனா இவ்வு பிளஸ் ஆர், பேசுவார். அப்ப பேசுவாருங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னா பலர்பாலை குறிக்குது. பலர்பாலை குறிக்கிறதுனால பலர்பால் வினைமுற்று விகுதி. பேசு பகுதி, இவ்வு வந்து எதிர்கால இடைநிலை. நம்ம இடைநிலை பார்க்கும்போதே பார்த்துருக்கோம். இப்பு இவ்வுங்கிறதுலாம் வந்து எதிர்கால இடைநிலை. இல்ல இவ்வுங்கிறது வந்திருக்கு, இது வந்து எதிர்கால இடைநிலை. பேசுவார், இனிமே பேச போறாங்க. அப்ப இவ்வுங்கிறது பிரிச்சோம் அப்படின்னா இது வந்து எதிர்காலத்தை காட்டுது, எதிர்கால இடைநிலை. ஆறுங்கிறது பலர்பால், நிறைய பேரை குறிக்குது. அப்ப பலர்பால் வினைமுற்று விகுதி. விம்முகின்ற, விம்மு கூட்டல் கின்றுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? விம்மு கூட்டல் கின்று கூட்டல் ஆ. ஆங்கிறது பெரும்பாலும் பெயரெச்ச விகுதியாக தான் இருக்கும். விம்மு இது வந்து பகுதி. கின்று, கிரு கின்று ஆணின்று, கிரு கின்று ஆணின்று, இதெல்லாம் வந்து நிகழ்கால இடைநிலை. இதுல கின்றுங்கிறது வந்து நிகழ்காலத்தை காட்டுது. விம்முகின்ற, விம்முகின்றங்கிறது நிகழ்காலத்தை காட்டுது. இது வந்து நிகழ்காலத்தை காட்டுறதுனால கின்றுங்கிறது நிகழ்கால இடைநிலை. கொண்டு, கொண்டுங்கிறது பிரிச்சோம் அப்படின்னா கொள். இது கொள்ளு பகுதி எப்படியுமே வந்து கட்டளை வாக்கியமா இருக்கணும். அதனால கொள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். கொள், இந்த இல்லு வந்து இன்னா மாறி இருக்கு. அப்ப டூ வந்து கூட்டல் இட்டு கூட்டல் ஊ, இன்னா மாறினதுனால இன்னானது விகாரம். கொள்ளுங்கிறது பகுதி. இட்டுங்கிறது இறந்த கால இடைநிலை. இத்து, இட்டு, இரு, இன்னு இதெல்லாம் வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா இறந்த கால இடைநிலை. கொண்டு அப்ப வந்து இறந்த காலத்தை காட்டுறதுனால இறந்த கால இடைநிலை. கின்றுங்கிறதுலாம் பார்த்தீங்க அப்படின்னா நிகழ்கால இடைநிலை. ஊ, ஊங்கிறது வினையெச்ச விகுதி. மருட்கை, மருட்கையை பிரிச்சோம் அப்படின்னா மருள். மருள் வந்து இது வந்து கட்டளை வாக்கியமா இருக்கணும், அதனால மருள் சொல்றோம். மருள் வந்து பகுதி. இந்த இல்லு இட்டானது விகாரம் கூட்டல் கை. இது மருட்கைங்கிறது வந்து ஒரு தொழிலை சொல்றதுனால, தொழிலை செய்ய குறிக்கிறதுனால இது வந்து தொழிற்பெயர் விகுதி. விலங்கி, விலங்கு கூட்டல் ஈ, விலங்கு பகுதி, ஈங்கிறது வினையெச்ச விகுதி. வெகுளி, வெகுள் கூட்டல் ஈ, வெகுள்ங்கிறது பகுதி, ஈங்கிறது தொழிற்பெயர் விகுதி. வெகுளி அப்படிங்கிறது ஒரு தொழிலை சொல்றது. வெகுளிங்கிறது ஒரு தொழில், ஒரு நடந்த ஒரு தொழிலை சொல்றதுனால இது வந்து தொழிற்பெயர் விகுதி. ஓர் மின், ஓர் கூட்டல் மின், ஓருங்கிறது பகுதி, மின் ஓர் மின்ங்கிறது ஏவல், ஏவல் செய்யற மாதிரி, கட்டளையிடுற மாதிரி இருக்கு. அப்ப ஏவல் விடுற மாதிரி இருக்கிறதுனால ஏவல் பன்மை வினைமுற்று விகுதி. பன்மைங்கிறது நிறைய பேரை நம்ம ஏவல் விடுறோம், அதனால ஏவல் பன்மை, ஏவல் பன்மை வினைமுற்று, இது முடிஞ்சிருச்சு. அப்ப ஏவல் பன்மை வினைமுற்று விகுதி. ஈகை, ஈ கூட்டல் கை, ஈங்கிறது பகுதி, ஈகைங்கிறது ஒரு தொழில். ஸோ கைங்கிறது தொழிற்பெயர் விகுதி. கண்டான், கண்டான் நமக்கு பிரிச்சோம் அப்படின்னா கான்கிறது தான் வந்து கட்டளை வாக்கியமா இருக்கும், வேர் சொல்லா இருக்கும். காணுதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கான்கிறது தான் பகுதி. அது கண்ணுன்னு மாறி இருக்கிறதுனால இது வந்து விகாரம். அடுத்து டான்ங்கிற பிரிச்சிங்கன்னா இட்டு கூட்டல் ஆண், இட்டுங்கிறது இறந்த கால இடைநிலை. இத்து இட்டு இரு இன்னுங்கிறதுலாம் வந்து இறந்த கால இடைநிலை. ஆண்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆண்பால் வினைமுற்று விகுதி. இதை படிச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கண்டான் அப்படிங்கிறது ஒரு ஆண்பாலை சொல்லுது. அப்ப முடிஞ்சிருச்சு, இந்த சொல் வந்து முடிஞ்சிருச்சு, முற்று பெற்றுருச்சு. இப்ப ஆண்பால் வினைமுற்று விகுதி. செய்த, செய் கூட்டல் இத்து கூட்டல் அ, செய்யுங்கிறது பகுதி, இத்துங்கிறது இறந்த கால இடைநிலை, ஆங்கிறது பெயரெச்ச விகுதி.
கொன்ற, கொள் கூட்டல் இரு கூட்டல் அ. இந்த கொல்லுங்கிறது தான் வந்து கட்டளை வாக்கியம், அதுதான் வந்து பகுதி. அது இன்னா மாறி இருக்கு, அது வந்து விகாரம். அடுத்து இரு பார்த்தீங்க அப்படின்னா இத்து இட்டு இரு இன்னு இதெல்லாம் வந்து இறந்த கால இடைநிலை. இத்து இட்டு இரு இதெல்லாம் வந்து இறந்த கால இடைநிலை. அப்ப இருங்கிறது இறந்த கால இடைநிலை, ஆங்கிறது வந்து பெயரெச்ச விகுதி. அடுத்து TNPSCல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். இப்ப அடித்து இதை பிரிச்சோம் அப்படின்னா அடி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ அப்படிங்கிற பிரிக்கலாம். இந்த அடிங்கிறது வந்து பகுதி. கடைசியில வர்றது பார்த்தீங்க அப்படின்னா அடித்து ஊ. அடித்து இப்ப படிச்சு பார்த்தோம் அப்படின்னா அடித்து கொன்றான் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்ப கொன்றான்ங்கிறது வினை சொல்ல முடிஞ்சிருக்கு. இது வந்து ஒரு வினை சொல்ல, இந்த எச்ச சொல் வினையை கொண்டு முடிஞ்சதுனால இது வினையெச்சம். அப்ப ஊங்கிறது என்னன்னா வினையெச்ச விகுதி. வினையெச்ச விகுதி. பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவுல வர்றதுதான் வந்து சந்தி, சாரி இடைநிலை. அப்ப இந்த இத்துங்கிறது இறந்த கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல வர்றது வந்து சந்தி. அப்ப இந்த இத்துங்கிறது வந்து சந்தி. இடிந்து, இடி கூட்டல் இந்த இது வந்து இத்து இந்த மாறி இருக்கு. அடுத்து இந்த இத்தை தூவை பிரிச்சோம்னா இத்து ஊ. இடிந்து விழுந்தது. அப்போ விழுந்ததுங்கிற மாதிரி வந்துச்சு அப்படின்னா இந்த எச்ச சொல் வந்து வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்ப ஊங்கிறது வினையெச்ச விகுதி. இடிங்கிறது பகுதி. பகுதிக்கு அடுத்து வர்றது வந்து சந்தி. அப்ப இத்துக்கு அப்புறம் பகுதி, இடிக்கு அப்புறம் வர்றது வந்து சந்தி. இந்த இந்தானது விகாரம். இந்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை. புகுந்து, புகு கூட்டல் இத்து, இந்த இந்து வந்திருக்கு அப்படின்னா இது வந்து மெய்யெழுத்து இத்து தான், இந்தா மாறி இருக்கு விகாரம். அடுத்து தூவை பிரிச்சோம் அப்படின்னா இத்து கூட்டல் ஊ. புகுந்து சென்றது அப்படின்னு வச்சுப்போமா. சென்றதுங்கிறது வினையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அப்ப புகுந்துங்கிறது இந்த எச்ச சொல் வினையை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா இது வினையெச்ச விகுதி. ஊங்கிறது வினையெச்ச விகுதி. இந்த புகுங்கிறது பகுதி. இத்துங்கிறது வந்து பகுதிக்கு அடுத்து வர்றது வந்து சந்தி. இந்தானது விகாரம். இந்த இத்துங்கிறது வந்து இறந்த கால இடைநிலை. அடுத்து இருந்தாய். இருந்தாயை பிரிச்சோன்னா இரு கூட்டல் இத்து, அது வந்து இந்தா மாறி இருக்கு. இது ஆய், இத்து பிளஸ் ஆய். அப்ப இருங்கிறது பகுதி, இருங்கிறது வந்து பகுதி, இத்துங்கிறது வந்து சந்தி, இந்துங்கிறது வந்து விகாரம், இத்து இந்தாமானது விகாரம். இந்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை. ஆய், ஆய்ங்கிறது வினைமுற்று விகுதி. அடுத்து ஈந்த, ஈந்தங்கிறது வந்து ஈ கூட்டல் இந்த இந்து வந்திருக்கு. இந்துங்கிறது வந்து இத்து, இந்த இத்துங்கிற மெய்யெழுத்து தான் இந்தா மாறி இருக்கு. இந்து கூட்டல் இத்து கூட்டல் அ. ஈங்கிறது வந்து ஒரு வந்து கட்டளை வாக்கியமா இருக்கு. பகுதி. இப்ப கட்டளை வாக்கியமா வர்றது வந்து பகுதி. பகுதிக்கு அடுத்து வர்றது வந்து வர மெய்யெழுத்து தான் வந்து சந்தி. இத்து இந்தாமானது விகாரம். அடுத்து இத்து வந்து இறந்த கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை. ஆங்கிறது வினை, ஆங்கிறது பெயரெச்ச விகுதி, பெயரெச்ச விகுதி.
அடுத்து வளர்ந்த. வளர்ந்த பிரிச்சோம்னா வளர் கூட்டல் இந்த இந்துங்கிறது இத்துங்கிற மெய்யெழுத்து தான் இந்தா மாறி இருக்கு. இத்து கூட்டல் அடுத்து தே பிரிச்சோம்னா இத்து கூட்டல் அ, வளர்ந்த பையன் அப்படிங்கிற மாதிரி நாம வச்சுப்போம். இது வளர்ந்தங்கிறது ஒரு எச்ச சொல். பெயரை கொண்டு முடிக்கும் போது பெயரெச்சமா இருக்கும். அப்ப இது வந்து பெயரெச்ச விகுதி. ஆங்கிறது பெயரெச்ச விகுதி. வளருங்கிறது பகுதி. பகுதிக்கு அடுத்து வர மெய்யெழுத்து வந்து சந்தி. இந்தா மாறினது விகாரம். அடுத்து இத்து வந்து இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை. உயர்ந்தோர். உயர்ந்தோர் வந்து உயர் கூட்டல் இத்து. இந்துங்கிறது வந்து இத்துங்கிற எழுத்து தான் வந்து இந்தா மாறி இருக்கு. இத்து இந்தானது விகாரம். உயர்ங்கிறது பகுதி, இத்துங்கிறது சந்தி, இந்தா மாறினது வந்து விகாரம். அடுத்து இத்து வந்து இறந்த கால இடைநிலை. உயர்ந்தோர். உயர்ந்தோர் அப்படிங்கிறது பலர்பால குறிக்குது. உயர் அப்ப பலர்பால், பலர்பால் வினைமுற்று வினை, பலர்பால் வினைமுற்று விகுதி. வினைமுற்று ஆயிடுச்சு, வினைமுற்று ஆயிடுச்சு. அப்ப பலர்பால் வினைமுற்று விகுதி. கலைந்து, கலை கூட்டல் இந்துங்கிறது வந்து இத்துங்கிற எழுத்து தான் இந்த மாதிரி இருக்கு. அப்ப இத்து இந்து கூட்டல் தூங்கிறது இத்து கூட்டல் ஊ. கலைந்து கலைந்து சென்றது அப்படிங்கிறது மாதிரி ஞாபகத்தை வச்சுப்போம். அப்ப ஊங்கிறது வந்து வினையெச்ச விகுதி. வினையை கொண்டு முடிகிறதுனால இந்த எச்ச சொல் வந்து வினையை கொண்டு முடிகிறதுனால இது வந்து வினையெச்ச விகுதி. கலைங்கிறது பகுதி. இத்து வந்து பகுதிக்கு அடுத்து வர்றது வந்து சந்தி. இத்து இந்தா மாறினது விகாரம். இந்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை. தெரிந்து, தெரிந்த பிரிச்சோம்னா தெரி, இந்த இந்துங்கிறது வந்து இத்து இந்தா மாறி இருக்கு. அடுத்து இத்து கூட்டல் ஊ, தெரிந்து, தெரிங்கிறது பகுதி. அடுத்து இத்துங்கிறது சந்தி, பகுதிக்கு அடுத்து வர்றது சந்தி. இந்தா மாறினது விகாரம், இறந்த கால இடைநிலை. தெரிந்து கொண்டான் அப்படின்னு சொல்லுவோமா? கொண்டான் வினையை கொண்டு முடிகிறதுனால இது வந்து வினையெச்ச விகுதி. சாய்ப்பான், சாய் கூட்டல் இப்பு கூட்டல் இப்பு கூட்டல் ஆண். இந்த சாய்ங்கிறது பகுதி. பகுதிக்கு அடுத்து வர எழுத்து வந்து சந்தி. அடுத்து இத்து இப்பு வந்திருக்கு. இப்புங்கிறது வந்து எதிர்கால இடைநிலை. எதிர்காலத்தில் சாய்ப்பான் எதிர்காலத்தில் நடக்க போறது. அப்ப இப்புங்கிறது எதிர்கால இடைநிலை. ஆண், ஆண்ங்கிறது ஆண்பால் வினைமுற்று. சாய்ப்பான்ங்கிறது ஆண்பால் வினை முற்று விகுதி. அடுத்து விரும்பிய. விரும்பிய பிரிச்சோன்னா விரும்பு கூட்டல் விரும்பு கூட்டல் ஈ இருக்கு, இன்னு இருக்கு. அடுத்து இன் பிளஸ் கூட்டல் அடுத்து ய, ஈ கூட்டல் அல். விரும்பிய, விரும்பிய, விரும்பிய சிறுவன், விரும்பிய பையன் இருக்கு பார்த்தீங்களா? விரும்புங்கிறது விரும்பிய பையன். அப்ப ஆங்கிறது பெயரெச்ச விகுதி. இந்த எச்ச சொல் வந்து பெயரை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வந்து பெயரெச்சன்னு சொல்லுவோம். பெயரெச்ச விகுதி. விரும்புங்கிறது பகுதி. இன் விரும்பிய. அப்புறம் இன்னுங்கிறது வந்து இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை. இந்த ஈங்கிறது பார்த்தீங்கன்னா இறந்த கால இடைநிலைக்கும் இதுக்கும் நடுவில் வர மெய்யெழுத்து பார்த்தீங்க அப்படின்னா சாரியை. ஈங்கிறது சாரியை. தாங்கு, தாங்குங்கிறது பகுதி.
இன்னுங்கிறது இறந்த கால இடைநிலை. இந்த ஈ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சாரியை. அடுத்து ஆங்கிறது வந்து தாங்கிய பையன், ஆங்கிறது பெயரெச்ச விகுதி, பெயரெச்ச விகுதி. வருகிறது, வருகிறதை பிரிச்சோம் அப்படின்னா வாங்கிறது தான் வந்து ஒரு வேர் சொல்லு, இது வந்து பகுதி, வேர் சொல்ல வர்றது தான் வந்து பகுதி. வேன் குறிக்கிறது வந்து விகாரம். அடுத்து கிர, கிரு, கிருங்கிறது இறந்த கால இடைநிலை. அடுத்து இறந்த கால இடைநிலை. அடுத்து ஆ, இந்த ஆ வந்து சாரியை, இறந்த கால இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் வர்றது வந்து சாரியை. அடுத்து தூ, வருகிறது அப்படிங்கிறது வினைமுற்று விகுதி, வருகிறது அப்படிங்கிறது வினைமுற்று விகுதி. நினைக்கின்ற, நினை கூட்டல் இக்கு கூட்டல் கின்று கூட்டல் அ, நினை பகுதி, இக்கு வந்து சந்தி, கின்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிகழ்கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை. ஆங்கிறது வந்து பெயரெச்ச விகுதி, பெயரெச்ச விகுதி. அடுத்து பகைத்த, பகைத்தை பிரிச்சோம்னா பகை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ, பகைங்கிறது பகுதி, இந்த இத்து வந்து சந்தி, இந்த இத்து இறந்த கால இடைநிலை. அடுத்து ஆங்கிறது பெயரெச்ச விகுதி, பெயரெச்ச விகுதி. பழகிய, பழகு கூட்டல் இன் கூட்டல் ஈ கூட்டல் அ, அப்ப பழகிய, பழகியங்கிறது பழகுங்கிறது பகுதி, ஈங்கிறது வந்து இன்னுங்கிறது வந்து இறந்த கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை. இந்த ஈ பார்த்தீங்க அப்படின்னா சாரியை. அடுத்து இது பார்த்தீங்க ஆங்கிறது வந்து பெயரெச்ச விகுதி, பெயரெச்ச விகுதி. பொழிந்தான், பொலி கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண், பொலிங்கிறது பகுதி, இத்துங்கிறது சந்தி, இந்தானது விகாரம், இத்துங்கிறது இறந்த கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை. ஆண்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதி, வினைமுற்று விகுதி. அடுத்து வந்து, இதை கூட்டம் இதை பிரிச்சோம் அப்படின்னா வா, வாங்கிறது தான் பகுதி, கட்டளை சொல்லா இருக்கும். அது வேன் குறிக்கிறது வந்து விகாரம், இந்த இத்து வந்து சந்தி, அடுத்து அது இந்தா மாறினது விகாரம். அடுத்து இத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறந்த கால இடைநிலை. ஊங்கிறது வினையெச்ச விகுதி, வந்து நின்றான், அப்ப வந்துங்கிறது வந்து எச்ச சொல் வினையை கொண்டு முடிஞ்சிருக்கனால இது வினையெச்ச விகுதி, வினையெச்ச விகுதி. வியந்து, விய கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து பிளஸ் இத்து கூட்டல் ஊ, வியங்கிறது பகுதி, இத்து வந்து சந்தி, இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஊங்கிறது வினையெச்ச விகுதி, வினையெச்ச விகுதி. வைத்து, வைத்துங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா வினையெச்ச தான். இது வை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஊ, வைங்கிறது பகுதி, இத்து வந்து சந்தி, இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஊங்கிறது வினையெச்ச விகுதி.
அடுத்து அமர்ந்தனன். அமர்ந்தனன் பிரிச்சோன்னா அமர் கூட்டல் இத்து கூட்டல் அமர் இத்து கூட்டல் இந்து கூட்டல் இத்து அன் கூட்டல் அன். இந்த அமருங்கிறது பகுதி, இத்துங்கிறது வந்து சந்தி, இந்தானது விகாரம், இத்துங்கிறது இறந்த கால இடைநிலை, அன் நடுவில் இருக்க அசை சொல் வந்து சாரியை, அசை சொல் வந்து சாரியை. அடுத்த அன் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. அமர்ந்தனன்னா முடிஞ்சிருச்சு, இப்போ ஆண்பாலை குறிக்குது, ஆண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து கிடந்தது. கிட கூட்டல் இத்து கூட்டல் இத்து இந்தா மாறி இருக்கு, கூட்டல் இத்து ஆ கூட்டல் தூ. கிடங்கிறது பகுதி, இத்து சந்தி, இந்தானது விகாரம். இந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு இத்து இருக்கு, இது வந்து இது சந்தி, இது வந்து இறந்த கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை, இது வந்து சாரியை, இது வந்து வினைமுற்று விகுதி, வினைமுற்று விகுதி. அடுத்து தந்தனர். தாங்கிறது பகுதி, த குறுகிறது வந்து விகாரம், இத்துங்கிறது வந்து சந்தி, அடுத்து இந்தா மாறினது வந்து விகாரம், இத்துங்கிறது இறந்த கால இடைநிலை, அன்கிறது வந்து சாரியை, ஆர் தந்தனர் அப்படிங்கிறது பலர்பாலை குறிக்குது, பலர்பால் வினைமுற்று விகுதி. தந்தனர் வினைமுற்று, பலர்பால் வினைமுற்று விகுதி. பழித்தனர். பழி கூட்டல் இத்து, இது வந்து பழிங்கிறது பகுதி, இத்து சந்தி, இத்து இந்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை, இந்த அன் வந்து சாரியை. பழித்தனர், பழித்தனர்ங்கிறது பலர்பாலை குறிக்குது. அப்ப பலர்பால் வினைமுற்று. இது வரைக்கும் நம்ம பகுபத உறுப்புகள் பத்தி பார்த்தோம். TNPSCல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.